படும் பொழுது சங்ககால வாழ்க்கை, சங்ககால அரசர்கள் நிலை, இதற்கும் பல்லவர் கால அரசர் நிலை, பல்லவர் கால வாழ்க்கை, இதற்கும் இருக்கிற வேறுபாட்டை பார்த்தால் மிகப்பெரிய வேறுபாடு, மலையும் மடுவுமாக இருக்கிறது. சங்ககால வாழ்க்கைக்கும் பல்லவர் காலத்தில் நாம் காணுகிற தமிழக வாழ்க்கைக்கும் சம்பந்தமே இல்லை. அவ்வளவு பெரிய மாற்றம் நடந்திருக்கிறது. பல்லவர் காலம் தெளிவா தெரியுது நமக்கு. கிபி 575 தொடங்குகிறது. 575க்கு முன்ன நாம் கொடுத்திருக்கிற கால இடைவெளி ஒரு 200 ஆண்டு, ஒரு 300 ஆண்டு. 200 ஆண்டு 300 ஆண்டு என்பது 4 தலைமுறை, அவ்வளவுதான். 4 தலைமுறைக்குள் இவ்வளவு பெரிய மாற்றம் நடந்துவிட முடியுமா? இதையெல்லாம் நீங்கள் ஒரு பொது அறிவை பயன்படுத்தி பார்த்தால் கூட, ஆராய்ச்சியாளர்கள் மேலும் ஆராயட்டும், பொது அறிவை பயன்படுத்தி பார்த்தால் நிச்சயமாக பல்லவர் காலத்துக்கு ஒரு 1000 ஆண்டு முன்னே போக வேண்டும் சங்க காலம். அதுதான் சரியான அணுகுமுறையாக இருக்க முடியும். இன்னும் சில சான்று சொல்றேன். சங்க இலக்கியங்கள்ல புத்தரை பற்றி பேச்சு இல்லை, தொல்காப்பியத்துல யவனரை பற்றி பேச்சு இல்லை. இப்ப தொல்காப்பியம் யவனர்கள் இங்கு வருவதற்கு முன்பு எழுதப்பட்டது, புத்தர் பிறப்பதற்கு முன்பு எழுதப்பட்டது. ஏன் இப்படி நினைக்க கூடாது? அதுல என்ன தவறு இருக்கிறது? It is pre Buddha, pre Greek, pre Yavana என்று நீங்கள் பார்க்கும் பொழுது இன்றைக்கு நாம் வைத்திருக்கிற இந்த காலக்கணக்கு 5 5 சொன்ன காலக்கணக்கு. மற்றவங்க ஒத்துக்குவாங்களோ மாட்டாங்களோ, ஒத்துக்குவாங்களோ மாட்டாங்களோ என்று 5 5 சொன்ன காலக்கணக்கில் தான் கிபி 2 என்று சொல்லி இருக்கிறோம். நிச்சயமாக இன்னும் ஒரு 500 ஆண்டு முன்னே போக வேண்டும் சங்க காலத்தில். தொல்காப்பியத்துக்கு நிச்சயமாக கிமு 7க்கு 8க்கு முன்னே போக வேண்டும். அதுதான் சரியான ஆய்வாக இருக்க முடியும் என்று சொல்லிக்கொண்டு நான் விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
இந்த அரங்கின் தலைவர் முனைவர் ஜார்ஜ் ஹார்ட் அவர்களே, முனைவர் பொன் கோதண்டராமன் அவர்களே, முனைவர் சோனா கந்தசாமி அவர்களே, முனைவர் சண்பகலட்சுமி அவர்களே, முனைவர் ரா நாகசாமி அவர்களே, முனைவர் சுப்பராயல் அவர்களே, முனைவர் ரா கிருஷ்ணமூர்த்தி அவர்களே, அறையில் அமர்ந்திருக்கின்ற அறிஞர் பெருமக்களே, உங்கள் எல்லோருக்கும் என்னுடைய வணக்கம். பொருள் இலக்கண நோக்கின் அடிப்படையில் காலத்தை பற்றிய சில செய்திகளை உங்களோடு பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். சங்க இலக்கிய கால ஆராய்ச்சி குறித்த கலந்தாய்வரங்கில் தொல்காப்பியத்தின் காலம் பற்றியும் பொருளதிகார பொருண்மையினால் விளையும் காலம் பற்றியும் சில கருத்துக்களை உங்களோடு பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். தொல்காப்பியத்திற்கு வாயிலாக விளங்குகின்ற பனம்பாரனாருடைய சிறப்பு பாயிரத்தில் இடம்பெற்றுள்ள சில குறிப்புகள் தொல்காப்பியத்தின் காலம் மற்றும் பொருளதிகாரத்தின் இலக்கண அமைப்புகள் பற்றி அறிந்து கொள்ள துணை செய்வனவாக இருக்கின்றன. அவையாவன: வடவேங்கடம் தென்குமரி எனத் தொடங்கும் சிறப்பு பாயிரத்தை இயற்றிய பனம்பாரனார் தொல்காப்பியரோடு ஒருங்கு கற்றவர் என்று இளம்பூரணர், நச்சினார்க்கினியர் போன்ற உரையாசிரியர்கள் கூறுகின்றனர். இவரை குறித்து இளம்பூரணரும் நச்சினார்க்கினியரும் வேறு எதுவும் கூறவில்லை. யாப்பருங்கல விருத்தி உரைகாரர் அகத்திணை அல்வழி ஆங்கதன் மருங்கின் வகுத்த சொற்சீர் வஞ்சியோடு மருங்கும் என்று பனம்பாரனாரும் ஆசிரியர் கூறினார் என்று கூறுகின்றார். மயிலைநாதர் தம்முடைய நன்னூல் உரையிலே 52, 53 ஆகிய நூற்பாக்கள் பனம்பாரம் என்னும் நூலுக்கு உரியன என்று காட்டுகிறார். எனவே தொல்காப்பிய சிறப்பு பாயிரத்தை இயற்றிய பனம்பாரனார் அவரோடு ஒருங்கு கற்ற மாணவர் என்பதும், பனம்பாரம் என பெயரியதோர் இலக்கண நூல், பொருள் இலக்கண நூல் ஆசிரியருக்கு அந்த காலத்திலே இருந்தது என்பதும் பெறப்படுகின்றன. எனினும் பனம்பாரம் என்னும் இலக்கண நூல் இன்று வழக்கில் இல்லை. வடவேங்கடம் தென்குமரி ஆயிடை Tamil கூறும் நல்லுலகம் என்ற தொல்காப்பிய சிறப்பு பாயிரம் தமிழகத்தின் வட எல்லையாக வடவேங்கடத்தையும் தென்னெல்லையாக தென்குமரியையும் கூறுகின்றது. தென்குமரி என்னும் தொடருக்கு தெற்கெங்கன் உளதாகிய குமரி ஆறு என்று இளம்பூரணரும், குமரியாற்றின் தெற்கு 49 நாடு கடல் கொண்டது என நச்சினார்க்கினியரும் விளக்கம் தருகின்றனர். கடல் கொள்வதன் முன்பு பிற நாடும் உண்மையின் என்று இளம்பூரணர் கூறுவதனால் தொல்காப்பியர் கால தமிழ்நாடு குமரியாற்றினை தெற்கெல்லையாக கொண்டிருந்தது என்பது விளங்குகிறது. வடதிசை மருங்கின் வடுகு வரம்பாக தென்திசை உள்ளிட்டு எஞ்சிய மூன்றும் வரைமருள் புணரையோடு பொழுது கிடந்த நாடு என்று தொல்காப்பியருக்கு பின்னர் தோன்றிய சிறுகாக்கை பாடினியார் தம்முடைய சச்சிறப்பு பாயிரத்தில் தமிழகத்தின் தெற்கு எல்லையாகிய கடலை கூறுகின்றார். இந்நூல் யாப்பு நூல் குமரியாறு கடல் கொண்ட பிற்காலத்து செய்தது என அறிக என்று சிவஞான முனிவர் தம் பாயிர விருத்தியில் விளக்குகிறார். எனவே பனம்பாரனாருக்கு பின்னர் மற்றும் ஒரு கடல் கோள் நேர்ந்தது எனவும் அதனால் தெற்கில் குமரியாறு மறைந்து தற்புள்ள குமரி முனை நின்றதெனவும் அறிகிறோம். நெடியோன் குன்றமும் தொடியோள் பவமும் Tamil வரம்பரத்த தன்புணல் நன்னாட்டு என வரும் சிலப்பதிகார தொடர்கள் சில குடிப்பதற்குரிய உரை குமரி ஆறு என்னாது குமரி பவ்வம் என்றது. குமரியாறு முன் நிகழ்ந்ததோர் கடல் கோளால் ஒவ்வப்பெற்று அதனுள் கரந்தமையின் என்க என்று கூறுவதனாலே அதன் பின்னர் இப்பொழுது இருக்கின்ற குமரி கடல் வந்தது என்பது தெரிகின்றது.
இதுகாறும் கண்டவற்றால் தொல்காப்பிய சிறப்பு பாயிரம் கூறும் குமரி என்பது குமரி ஆற்றை குறிப்பதாக சிறுகாக்கை பாடினியார், இளம்பூரணர், நச்சினார்க்கினியர், சிவஞான முனிவர் ஆகிய Tamil புலவர்களும் உரையாசிரியர்களும் கொள்கின்றனர் என அறிகிறோம். இக்கருத்து உறுதிப்படுமானால், அதாவது குமரி முனை என்பதை அவர் குறிப்பிடவில்லை, குமரி ஆற்றை குறிக்கிறார் என்பது உறுதிப்படுமானால் கடல்கோளுக்கு முந்தையதாக, அதாவது குறைந்தது கிமு 8ஆம் நூற்றாண்டுக்கு முந்தையதாக தொல்காப்பியம் அமையலாம் என கொள்ள நேரிடுகிறது. இக்கருத்து ஆழ்கடல் ஆய்வுகளின் துணையால் மேலும் உறுதிப்படுமானால், நேற்று டாக்டர் மயில்சாமி அண்ணாதுரை அவர்கள் சொன்னது போல ஆழ்கடல் ஆய்வுகளை மிகுதியாக கொண்டால்தான் தமிழினுடைய பல்வேறு பழமைகள் தெளிவுறும் என்பதில் ஐயமே இல்லை. இந்த ஆழ்கடல் ஆய்வுகளின் துணையால் மேலும் உறுதிப்படுமானால் சங்க இலக்கியம் காலம் பற்றிய முடிவுகளும் வேறுபட்டு மிக மிக முன்னோக்கி செல்ல நேரும் என்பதும் தெளிவாகிறது. தொல்காப்பிய பொருளதிகாரம் தம் காலத்தில் இருந்து வழக்கிலிருந்து புறப்பட்ட மரபு மற்றும் இலக்கணம் இரண்டையும் அடிப்படையாக கொண்டு எழுத்து சொல் பொருள் என்னும் முத்திரப்பட்ட Tamil இலக்கண நூலை இயற்றினார் என பாயிரம் கூறுகிறது. இன்று எழுத்தும் சொல்லும் பொருளும் என்பதிலே பொருளாவது அகம்புறம் என்னும் இருகூற்று 16 திணை பகுதியவாய் செய்யுளியற் பாடுதற்குரிய இன்பம் முதலாயின என்று இத்தகைய கூறுபாடுகள் வேறு மொழிகளுக்கு பொதுவாகாமல் தமிழிற்கே சிறந்தது என்றும் வேறொன்றால் பெறப்படாமையின் தமிழையே உடையது என்றும் தமிழையும் வடமொழியும் நிலைகண்டு உணர்ந்த மாதவ சிவஞான அவர்கள் கூறுகின்றார். சிவஞான முனிவர் செய்யுளில் பாடுவதற்குரிய இன்பம் முதலிய உலகியற் பொருள்கள் என்னும் விளக்கம் சிந்திக்கத்தக்கது. எழுத்திலக்கணமும் சொல்லிலக்கணமும் எல்லா மொழிகளிலும் இருப்பினும் பொருளிலக்கணம் என்னும் அமைப்பு தமிழை தவிர பிற மொழிகளில் இல்லை என்னும் சிவஞான முனிவரின் கூற்று முற்றிலும் ஏற்கத்தக்கதேயாகும். எழுத்ததிகாரம் சொல்லதிகாரம் வல்லாரை தலைப்பட்டோர் பொருளதிகாரம் வல்லாரை எங்கும் தலைப்பட்டிலேன் என்னும் செய்தியை கேட்ட பாண்டிய அரசன் என்னை எழுத்தும் சொல்லும் ஆராய்வு பொருளதிகாரத்தின் பொருட்டன்றே பொருளதிகாரம் பெறேனெனின் இவை பெற்றும் பெற்றிலேன் என்று கூறி வருந்தினான் என்றோ, அவனுடைய கவர்ச்சியை தீர்ப்பதற்காக ஆலவாயில் அழல்நிறக் கடவுளே பொருளிலக்கணம் தொடர்பான 60 சூத்திரத்தையும் செய்து அருளினார் என்றும் குறிப்பிடும் இறையனார் களவியல் உரையும் பொருள் இலக்கணத்தின் இன்றியமையாமையும் தனித்தன்மையும் எடுத்துக் கூறுகின்றது. பொருள் இலக்கண தனித்தன்மையாவது தமிழினுடைய தன்மை முக்கியமானது என்பதை விளக்குவதற்கு மிகுதியும் பயன்படுகிறது. பொருள் இலக்கண மரபு பிற மொழிகளில் காணப்பெறவில்லை, Tamil மட்டுமே காணப்படுகிறது என்னும் கூற்றினை.